அடடோய், என்ன பண்றீங்க ரெண்டு பேரு?
வெங்காயம் வறுத்துட்டு இருந்தோம். ஆதிக்குட்டி வந்து ஒவ்வொரு வெங்காயமும் எனக்கு எடுத்து கொடுத்துட்டு இருந்தாரு.
எப்படி உட்காந்து பாருங்க. என்ன சமைக்கிற இப்போ?
இப்போ நான் வந்து காடை முட்டை வறுக்க போறேன்.
காடை முட்டை வறுக்கிறியா?
ஆமா. அவனும் சொல்றான் பாருங்க.
சரி சரி. இப்போ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ காயத்ரி அவங்க அம்மா வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டேன். உங்க அம்மா சொன்னதில் ஞாபகம் இருக்குதா?
இருக்குதுங்க.
ஃபுல் அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா
வெங்காயம் வெங்காயம்.
காயத்ரி அவங்க அம்மா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பர்மிஷன் கொடுத்துக்கிறாங்க. டெய்லி சொல்லி சொல்லி நீங்கள் திட்டி கூட வேலை வாங்குங்க, இவ வந்து சும்மா விடாதீங்க அப்படின்னு இருக்கிறாங்க.
உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது.
எனக்கு உங்களுக்கு இல்லாத உரிமையா, நீங்கள் சொல்லி சொல்லி வேலை வாங்குங்க, இவளுக்கு வந்து மரமண்டைங்க அப்படின்ட்டாங்க.
கொழுப்பு எடுத்துறேன்.
ஆமாங்க, ஒரு டைம் நான் சொன்னா சரிங்க மாமான்னு கேட்குறான். நான் இல்லைன்னு சொல்லி அதை சொன்னால் கேட்டுக்கிறா. மறுபடியும் மறந்துடுறான். அதை கண்டினியூவாக செய்யறது இல்லை. இது என்ன முடி பிடிக்குது?
ம்.
ஒரு டைம் சொல்லிட்டோம்னா இதே மாதிரி இருக்கு காயத்ரினா ஒரு வாரத்துக்கு கரெக்டாக இருக்கிறா, அப்புறம் மறுபடியும் மறந்துடுறான்.
ம். இன்னும் மறக்க மாட்டேன்.
ஓகே, அவங்க அம்மாட்டெல்லாம் சொல்லி கூட்டிகிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி என்ன காடை முட்டை வறுக்கிற பழைய சாப்பாடு மத்தியானம் நாங்கள் சாப்பிடவே இல்லைங்க.
ம்.
நல்லா சில சில சங்கட்டங்கள், நல்லா சாப்பிடவே இல்லை உண்மையிலேயே. காலையில் சாப்பிட்டது இப்போ வரைக்கும் சாப்பிடவே இல்லை. ஆ
ஆமா. நானும் அவரும் சாப்பிடல, நானும் சாப்பிடல, ரெண்டு பேருமே சாப்பிடல.
ஆமாம். டோ டோ எந்திரி எந்திரி. ம் ம் ஃப்ரெண்ட்ஸ், வேணா சாப்பாடை காட்டுறேன் பாருங்க.
எந்திரிச்சுக்கோதாக்கா. வெங்காயம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே இருக்கு பாருங்க. காலையில் ரெண்டு பேரும் சாப்பிட்டது தான் கொஞ்சம் கொஞ்சமாக.
ம்.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காய் இருக்குது.
சரி.
அப்புறம் வந்து கீரை பாருங்க எவ்வளோ கிடக்குது. இந்த தயிர் நல்லாவே இல்லைங்க உண்மையில. ஸ்மெல் நல்லா இல்லை, ஒரு மாதிரி புளிச்சு நல்லாவே இல்லைல.
ஆமாங்க, அதே அந்த கடையில பெற போடுறதுக்கு தயிர் வாங்கவே கூடாது. பாலும் ரொம்ப தண்ணியா இருக்குது. மயில் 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 மயில்.
எப்போ பெற போடும்போது புளிச்ச தயிராக இருந்தால் அந்த தயிரில் பெற போட்டுறாதீங்க, தயிரே வீணாக போயிடும்.
ஆமா
பாக்கெட் வாங்கிட்டு வந்து பெற போடுங்க, சூப்பராக இருக்கும்.
ஆமா, தயிர் ஜம்முன்னு அன்னைக்கு வந்துருந்துச்சு.
ஆ, பாக்கெட் தயிர் வாங்கிட்டு வந்து பெற போட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
ம்.
இதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ரசம் கிடக்கு, ரசம் வைக்கிறா.
ரசம் வச்சுட்டேன்.
ஓ, வச்சுட்டியா? பாருங்க, புதுசாக ரசம் வச்சுட்டா சூட சூட.
ஆமா, ரசம் வச்சுட்டு இந்த சாப்பாடு காய் கீரை சாப்பிட போறோம்.
ஓகே, இப்போ காடை முட்டை வறுத்து நாங்கள் சாப்பிட போகிறோம். ஓகே, நீங்களே என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
இங்கே பாருங்க,
ஆதிரன் குட்டிக்கு ராய்க்கூழ் கஞ்சி ஊட்டி விட்டாச்சு.
அது எனக்கு இல்லை ராய் கூழ்.
ஆமா, கஞ்சி கஞ்சி கஞ்சி.
கஞ்சி கஞ்சி யார் எப்படி போய்.
அதே பொரி பொரி பொரி.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் good night, Bye.
Good night friends, bye.